திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் அருளிய தேவாரத்துல ஸ்தல வரிசைப்படி பதிமூன்றாவது பதிகம் இன்னைக்கு பார்க்க போறோம். அருளப்பட்ட ஸ்தலம் திருவியலூர். இந்த ஸ்தலம் வந்து கும்பகோணத்துலேருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இங்க உள்ள சுவாமியோட பேரு யோகானந்தீஸ்வரர், அம்பிகையோட பேரு சாந்தநாயகி அம்மை. இப்ப நம்ம பதிகத்துக்குள்ள போவோம். இந்த புக்கு இல்லாதவங்க பாடல் வரிகள் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்க பார்த்துக்கலாம். குரவம் கமல் நறுமென் குழல் அரிவை அவள் வெருவ பொருவெங்கரி படவென்றதன் உரிவை உடல் அணிவோன் அரவும் மணல் புனலும் இளமதியும் நகுதலையும் விரவு சடை அடிகட்கிடம் விரிநீர் வியலூரே. குரவம் கமல், குரவம்னா குறாமலர், அந்த மலரோட மணமும், நறுமென் குழல் அரிவை, இங்க அரிவைங்கிறது உமையம்மையை குறிக்கிற சொல். அவங்களோட கூந்தல் வந்து இயற்கையிலே மனம் கமழ்ந்துகிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட உமையம்மை அவள் வெறுவ, வெறுவனா அஞ்சும்படி, அந்த உமையம்மை அஞ்சும்படி சிவபெருமான் என்ன செய்யறாரு? பொருவெங்கரி படவென்றுரிவை உடல் அணிந்தோன். அதாவது பொருவெங்கரி அப்படின்னா சிவபெருமான் வந்து பொருதுறது, அதாவது சண்டை போடுறது. யார் எதோட சண்டை போடுறாரு? வெங்கரியோட. வெங்கரின்னா யானை. அந்த யானையை வெங்கரி படவென்று அப்படி வந்த யானையை கொல்றாரு. அதை பார்த்துதான் வந்து உமையம்மை பயப்படுறாங்க. அப்படி கொன்ற யானையோட தோலை என்ன பண்றாரு? அதன் உரிவை உடல் அணிந்தோன். உரிவைனா தோலை உரிச்சு, அந்த தோலை உரிச்சு தன் திருமேனியில போர்த்திக்கிறாராம். அடுத்து எம்பெருமான் வந்து சடையில என்னெல்லாம் அணிஞ்சிருக்காருன்னு சொல்றாரு. அரவும் பாம்பு, அலைபுனலும் கங்கை, இளமதியும் பிறைச்சந்திரன், நகுதலையும் மண்டையோடும், விரவும் சடை அணிந்திருக்கும் சடையுடையவர் சிவபெருமான். அவர் இருக்கும் இடம்தான் விரிநீர் வியலூரே. விரிநீர் வியலூர்னா நீர்வளமிக்க வியலூர்னு சொல்றாரு. இப்ப ரெண்டாவது பாடல்ல போவோம். ஏறார் தரும் ஒருவன் பல உருவன் நிலையானான் ஆறார் சடையன் அனல் உருவன் புரிவுடையான் மாறார் புறம் எரிய சிலை வளைவித்தவன் மடவாள் வீரார் தர நின்றான் இடம் விரிநீர் வியலூரே. ஏறார் தரும் ஒருவன், சிவபெருமான் வந்து எருதின் மேல் ஏறி வருபவர், அதான் ஏறாறு. பல உருவன், அடியவர்களுக்காக பல்வேறு உருவம் எடுப்பவர். நிலையானான், அவர் என்றைக்குமே நிலையானவர். ஆறார் சடையன், கங்கை ஆற்றை தலையில நிறுத்தியவர். அனல் உருவன், தீப்பிழம்பு போன்ற சிவந்த மேனி உடையவர். புரிவுடையான், புரிவுன்னா பேரன்பு உடையவர். மாறார் புறம் எரிய சிலை வளைவித்தவன். மாறாருங்கிறது இங்கே பகைவர்கள். எந்த பகைவர்கள்? திரிபுரத்தின் அசுரர்கள். அப்ப அந்த அசுரர்களோட முப்புறங்களை எரிக்க என்ன பண்றாரு? வில்லை வளைத்தார். அதான் சிலை வளைவித்தவன். சிலைன்னா வில்லுன்னு அர்த்தம்.
மடவாள் வீரார் தர நின்றான் இடம். இங்க மடவாள்ங்கிறது உமையம்மையை குறிக்கிற சொல். வீருன்னா அவங்க பெருமைப்படும்படி, உமையம்மை பெருமைப்படும்படி பல சிறப்புகளோட நிற்பவர் எம்பெருமான். அவருக்குரிய இடம்தான் இந்த விரிநீர் வியலூரேன்னு பாடுறாரு. இப்ப மூணாவது பாடல். செம்மென் சடை அவை தாழ்வுற மடவார் மனைதோறும் பெய்மின் பலியென நின்று இசை பகவார் அவர் இடமாம். உம்மென்றெழும் அருவித்திரள் வரைபற்றிட உரைமேல் விம்மும் பொழில் கெழுவும் வயல் விரிநீர் வியலூரே. செம்மஞ்சடை சிவபெருமானோட சடையை குறிக்கிறது. அதாவது செம்மஞ்சடை அவை தாழ்வுற, செம்மையும் மென்மையும் உடைய சடை தாழ்ந்து தொங்கும்படி என்ன பண்றாரு? மடவார் மனைதோறும். இங்க மடவாருங்கிறது தாருகாவனத்து முனிவர்களோட மனைவிகளை குறிக்கிற சொல்லு. அந்த பெண்கள் வாழும் இல்லம்தோறும் சிவபெருமான் போறார் அவங்க மனைதோறும். எதுக்கு? பெய்மின் பலியென நின்று இசை பகர்வார். பலினா பிச்சை. அவங்க இல்லங்களுக்கெல்லாம் போய் உணவு பிச்சை கேட்டு வாங்கி இசை பாட் பிச்சை கேட்டு இசை பாடினாராம். அப்படிப்பட்ட சிவபெருமான் இருக்கும் இடம் திருவியலூர். உம்மென்றெழும் அருவித்திரள் வரைபற்றிட, வரைனா மலை, அதாவது அருவிகள் வந்து குடகு மலை உச்சியிலேருந்து உம்முன் ஓசையோட வந்து ஓடி வந்து காவேரியில வந்து விழுகுதான். அப்படி வர்றதுனால வியலூரோட இயற்கை வளம் நிறைஞ்சிருக்குன்னு அடுத்த வரியில பாடுறாரு. உரைமேல் விம்மும் பொழில் கெழுவும் வயல் விரிநூர் வியலூரே. அதாவது உரைன்னா புகழ், பொழில் கெழுன்னா சோலைகள் நிறைந்த இடம் அந்த வியலூர். காவிரி நீர் வளத்தால புகழோடு செழித்து வளர்ந்திருக்கும் சோலைகளும் வயல்களும் உடைய ஊர் தான் விரிநீர் வியலூரேன்னு பாடுறாரு. இப்ப நான்காவது பாடல். அடைவாகிய அடியார் தொழ அலரோன் தலை அதனில் மடவார் இடுபலி வந்துணல் உடையான் அவன் இடமாம். கடையார் தர அகில் ஆர் களை முத்தம் நிறை சிந்தி மிடையார் பொழில் புடைசூழ்தரு விரிநீர் வியலூரே. அடைவாகிய அடியார் தொழ, அடைவுன்னா முறைப்படி, அதாவது அடியார்கள் வந்து தங்களோட முறைப்படி சிவபெருமான தொழுது வணங்குறாங்க. அலரோன் தலை அதனில் மடவார் இடுபலி உணல் உடையான். அலரோன் தலைன்னா, அலரோன்னா பிரம்மா, பிரம்மாவோட மண்டையோடு. பிரம்மகம்பாலத்துல வந்து மடவார் மகளிர் கிட்ட போய் பிச்சை உணவை வாங்கி உண்றவர் சிவபெருமான். அவர் விரும்பி உறையும் இடம் திருவியலூர். கடையார் தர அகில் ஆர்களை முத்தம் நிறை சிந்தி. கடையார்னா உழவர்கள். அவங்க என்ன பண்றாங்க? வயல்கள்ல நீரை பாய்ச்சுறாங்க. அகில் அதாவது ஆற்றுல வந்து அகில் மரங்கள்லாம் மிதந்து வருதான். அதாவது வியலூரோட இயற்கை வளத்தை வந்து இப்படி குறிப்பிடுறாரு. ஆர்களை மூ ஆர்கலைன்னா மூங்கில். மூங்கில் வந்து என்ன பண்ணுது? ஆர்களை முத்தம் நிறை சிந்தி. மூங்கில் வந்து முத்துக்களை வந்து கூட்டமா கொத்து கொத்தா சிந்துதான். மிடையார் பொழில். அது மட்டும் இல்லாம மிடையார் பொழில்னா அடர்த்தியா சூழ்ந்திருக்கும் மரங்களை உடைய சோலைகள் வந்து இருக்கான். புடைசூழ் சோலை நிறைந்த இடம் நீர்விளமிக்க வயலூரே வியலூரேன்னு பாடுறாரு.
இப்ப ஐந்தாவது பாடல். என்னார் தரும் பயனாய் அயன் அவனாய் மிகு கலையாய் பன்னார் தரும் மறையாய் உயர் பொருளாய் இறைவனாய் கண்ணார் தரும் உருவாகிய கடவுள் இடம் எனலாம் விண்ணோரொடு மண்ணோர் தொழும் விரிநீர் வியலூரே. என்னார் தரும் பயனாய், என்னன்னா தியானம். சிவபெருமான் தியானத்தின் பயனாக இருக்க இருப்பவர். இப்ப தியானம் பண்ணா சிவபெருமான் நமக்கு கிடப்பாரு. அயன் அவனாய், அயன்னா பிரம்மா, உலகை படைக்கும் பிரம்மாவாகவும் இருப்பவர் சிவபெருமான் தான். மிகு கலையாய், எண்ணற்ற கலகலா கலைகளாய் இருப்பவரும் அவர்தான். பன்னார் தரும் மறையாய், இசையோடு கூடிய வேதங்களாக இருக்கிறவரும் சிவபெருமான் தான். உயர் பொருளாய், உலகில் உள்ள மிக உயர்ந்த பொருள்கள் எல்லாமா இருக்கிறவரும் அவர்தான். கண்ணார் தரும் உருவாகிய கடவுள், கண்ணிறைந்த அழகு, பேரழகு உடையவர் சிவபெருமான். விண்ணோரோடு மண்ணோர் தொழும் விரிநீர் வியலூரே. விண்ணவர்கள் யாரு? தேவர்கள், மண்ணுலக மக்கள். இவங்க எல்லாம் வந்து வணங்கும் நீர்வளமிக்க வியலூர் சிவபெருமானோட இடம் சொல்லி முடிக்கிறார். இப்ப ஆறாவது பாடல். வசைவில் கொடு வரு வேடுவன் அவனாய் நிலை அறிவான் திசை உற்றவர் காண செருமலை வான் நிலையவனை அசையப் பொருது அசையாவனம் அவனுக்கு உயர்படைகள் விசயர்க்கு அருள் செய்தான் இடம் விரிநீர் வியலூரே. இந்த பாடல்ல வந்து அர்ஜுனன் பாசுபதாஸ்திரத்தை பெற்ற நிகழ்வை வந்து குறிப்பிட்டார் சம்பந்த பெருமான். வசைவில் கொடு வரு வேடுவன் அவனாய், வசைவில்லுன்னா வளைந்த வில்லுன்னு அர்த்தம். அப்ப வளைந்த வில்லை ஏந்தி கொண்டு சிவபெருமான் வந்து வேடுவ வடிவம் எடுத்து வர்றாராம். எதுக்கு வேடுவன் அவனா எதுக்கு வர்றாரு? நிலை அறிவான், அர்ஜுனனோட உண்மையான தவநிலையை அறியறதுக்காக அவங்கிட்ட போருக்கு படுறாரு. அதாவது அர்ஜுனன் வந்து பாசுபதாஸ்திரம் வேண்டி சிவபெருமானை நோக்கி தவம் செய்யறாரு. அவரை சோதிக்கிறதுக்காக சிவபெருமான் வர்றாரு, அவனோட நிலையை அறியறதுக்காக. அப்ப போர் வந்து புரிய ஆரம்பிக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுது? திசை உற்றவர் காண, ரெண்டு பேருக்கும் நடுவுல போர் நடக்கிறத பாக்குறதுக்காக எல்லா திசைகள்ல உள்ளவங்களும் வந்து வானத்துல வந்து குழுமுறாங்களாம். செருமலைவான், செருன்னா சண்டை, மலை, மலைன்னா இங்க வந்து மலைதல்னு எடுத்துக்கணும். மலைதல்னா போரிடுதல். உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல போர் எடு போர் நடக்குது இல்லையா? அப்ப நிலையவன், நிலையவன்னா யாரு? ஒற்றை கால்ல வந்து தவம் இருக்கிற அர்ஜுனனை குறிக்கிற சொல் தான் நிலையவன். நிலையவனை வந்து என்ன பண்றாரு அர்ஜுனனை? போர் நடக்குது, ஒத்த கால்ல தவம் இருக்கான் அர்ஜுனன். அவனை வந்து என்ன பண்றாரு? அசைய பொருது. அசைனா அசைதல்னா போரில் களைப்படைதல்னு அர்த்தம். பொருதுனா சண்டையிடுதல்னு அர்த்தம். அப்ப இங்க யார் களைப்படைகிறா? அர்ஜுனன் களைப்படைகிறான். ஏன்? அதாவது அர்ஜுனன் வந்து இது வரைக்கும் தோல்வியே அடையாம இருக்கிற அர்ஜுனன் சிவபெருமான் கிட்ட போர் புரியும் போது கண்டிப்பா களைப்பு வரதான் செய்யும். ஏன்னா தோற்று போயிடுறான். சிவபெருமான் வந்து அர்ஜுனன் அதாவது களைப்படையும்படி அவரை வந்து வருந்த வச்சு வெற்றி கொண்டாராம். அது அதனாலதான் அசைய பொருது. அசைதெல்லாம் களைப்படைந்து, ஐயோ நம்ம வந்து தோத்து போயிட்டோமே அப்படின்னு களைப்படைகிறது, அசைய பொருது. அதுக்கப்புறமா என்ன பண்றாரு? அசையாவனம் அவனுக்கு உயர்படைகள் விசையர் அருள் செய்தான். முதல்ல வந்து களைப்படைய வைக்கிறாரு. வெற்றி கொண்ட பின்னாடி அர்ஜுனனுக்கு இறங்கி பின்னாடி வரப்போற மகாபாரத போர்ல அவன் களைப்படைய கூடாதுன்னு, அதான் அசையாவனம். முதல்ல அசைய பொருதுன்னாரு, இப்ப அசையாவனம்ங்கிறாரு. அவன் களைப்படைய கூடாதுங்கிறதுனால, களைப்படையாம போரிடணும் மகாபாரத போர்ல அப்படிங்கிறதுக்காக என்ன கொடுக்கறாரு? உயர் படைகள், உயர்ந்த பாசுபத அஸ்திரத்தை கொடுக்கிறாரு விசையருக்கு. விசையர்னா அர்ஜுனன். அர்ஜுனனுக்கு அருள் புரிந்தார் சிவபெருமான். இத்தகைய வல்லமையும் கருணையும் கொண்ட சிவபெருமான் உறையும் இடம்தான் நீர்வளமிக்க வியலூர் தலம்னு பாடுறாரு. இப்ப ஏழாவது பாடல். மான் ஆறறவுடையான் இரவுடையான் பகல் நட்டம் ஊனார் தரும் உயிரான் உயர்வு இசையான் விளைபொருள்கள் தான் ஆகிய தலைவன் என நினைவார் அவர் இடமாம் மேல் நாடிய விண்ணோர் தொழும் விரிநீர் வியலூரே. மானார் அறவுடையான். மான் மான் கன்றுனா தன்னோட இடது கையில வச்சிருப்பார். நம்ம அந்த நடராஜர் விக்கிரகத்தை பார்த்தா நமக்கு தெரியும், நம்ம பார்த்திருக்கோம். அரவுன்னா பாம்பு. பாம்பை வந்து தன்னோட உடல்ல பட பல இடங்கள்ல வந்து ஏந்தி இருக்காரு எம்பெருமான். இரவுடையான். இங்க இரவுனா இரத்தல் தொழில், அதாவது பிச்சை எடுக்கிறத வந்து குறிக்குது. சிவபெருமான் வந்து பல ஊர்களுக்கு போய் திரிந்து பல இடங்கள்ல பிச்சை ஏற்பதை தனது தொழிலா வச்சிருக்காரு. அதான் இரவுடையான்னு இங்க குறிப்பிடுறாரு. பகல் நட்டம், பகல்ல வந்து நடனம் ஆடுறாரு. ஊனார் தரும் உயிரான், பல உடல்கள்ல வந்து உயிரா நிலை பெற்று இருக்காரு சிவபெருமான். உயர் விசையான், இங்க இசைனா புகழ், அதாவது அவருக்கு ஒப்பா வேற யாருமே இல்ல, அப்படிப்பட்ட உயர்ந்த புகழை உடையவர் சிவபெருமான். விளை பொருள்கள் தானாகிய தலைவன் என நினைவார் அவர் இடமாம். அதாவது உலகத்தில் தோன்றும் எல்லா பொருள்களுமாகவும் இருப்பவர் சிவபெருமான் தான். என்னைக்குமே அவர் தான் தங்களோட தலைவன்னு மக்கள்லாம் நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட இறைவன் உறையும் இடம் வியலூர். மேல் நாடிய விண்ணோர் தொழும் விரிநீர் வியலூரே. மேல் நாடிய விண்ணோர், மேல் நாடிய விண்ணோர்னா யாரு? அதாவது முற்பிறவியில வந்து தாங்கள் செஞ்ச நல்ல செயல்கள், நல்வினை பயன் காரணமா மேலுலகம் சென்ற விண்ணோர்கள், அதான் மேல் நாடிய விண்ணோர். அவங்க வந்து தொழும் சிறப்பினை உடையது இந்த நீர்வளமிக்க வியலூர் தலம். இப்ப எட்டாவது பாடல். பொறுவார் எனக்கெதிரார் என பொறுப்பை எடுத்தாந்தன் கருமால் வரை கரம்தோள் உரம் கதிர் நீள்முடி நெறிந்து சிரமாயின கதற செறிகழல் சேர் திருவடியின் விரலால் அடர்வித்தான் இடம் விரிநீள் வயலூரே. பொறுவார் அதாவது எதிர்த்து சண்டையிடுறவங்க.
எனக்கு இந்த வரியை வந்து முதல் வரி எப்படி படிக்கணும்னா, எனக்கு எதிர் பொறுவார் யார், அதாவது எனக்கு எதிராக சண்டையிடுபவர்கள் யார் அப்படிங்கிற செருக்கால இங்க ராவணனை பத்தி குறிப்பிடுறாரு. அப்படிப்பட்ட எனக்கு எதிராக சண்டையிடுறவங்க யார் இருக்கா அப்படிங்கிற செருக்குனால ராவணன் என்ன செய்யறான்? பொறுப்பை எடுத்தான். பொறுப்புன்னா இங்க மலை, கைலாய மலையை குறிக்கிறது. அதை எடுக்க துணிஞ்சானா. அதனால என்ன ஆகுது? அப்ப சிவபெருமான் அப்படி எடுக்கும்போது என்ன செய்யறாரு? எடுக்க முயற்சி பண்ணும்போது கருமால் வரை கரம் தோள் உரம் கதிர் நீள்முடி நெறிந்து. கருமால்னா கரிய மலை, ராவணனோட கரிய மலை போன்ற வலிமையான தோள்கள், கைகள், ஒளி வீசும் நீண்ட கிரீடங்கள் இதெல்லாம் நொறுங்கி போற மாதிரி சிரமாயின கதற, அவனோட பத்து தலைகளும் அந்த மலையோட அழுத்தத்தை தாங்க முடியாம கதறும் வண்ணமும் சிவபெருமான் என்ன செய்யறாரு? செறிகழல் சேர் திருவடியின் விரலால் அடர்வித்தான். அதாவது தன்னோட வீரக்கழல் அணிந்த திருவடியில ஒரே ஒரு பெருவிரலால தான் அழுத்தினாராம் சிவபெருமான். அப்படி அழுத்துனதுக்கே அவன் வந்து தாங்க முடியாம கதறினானா. அப்படிப்பட்டவர் இருக்கும் இடம் விரிநீர் வியலூரேன்னு பாடுறாரு. இப்போ ஒன்பதாவது பாடல். வளம்பட்டு அலர்மேல் அயன் மாலும் ஒரு வகையால் அலம்பட்டு அறிவு ஒண்ணா வகையலல் ஆகிய அண்ணல் உளம்பட்டு எழுதழல் தூண் அதன் நடுவே ஓர் உருவம் விளம்பட்டு அருள் செய்தான் இடம் விரிநீர் வியலூரே. வளம்பட்டு அலர் மலர், வளம்பட்டுன்னா செழிப்பா வளர்ந்திருக்கக்கூடிய அலர் மலர், தாமரை மலர். அது மேல யார் வீட்டு இருக்கா? மேல் அயன் மால் we, அதாவது அயன் மால், அயன்னா பிரம்மா, மால்னா திருமால். தாமரை மலர் மேல் வீட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். அவங்க என்ன பண்றாங்க? ஒரு வகையால் அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு வகையான உடன்பாடு ஏற்படுது. அதாவது என்ன உடன்பாடு? ஒரு வகையால்னா அந்த உடன்பாட்டை குறிக்கிறது. என்ன உடன்பாடு? அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல தங்களுக்கு தங்களுக்குள்ள யார் பெரியவருங்கிற ஒரு வாதம் நடக்குது. அதை முடிக்கும் பொருட்டு ஒரு வகையான உடன்பாடு. அதாவது அவங்க முன்னாடி ஒரு தீப்புழம்பு தோன்றுது. அதோட அடியையும் முடியையும் யார் பாக்குறாங்களோ, அடி இல்லைன்னா முடி யார் பாக்குறாங்களோ அவங்கதான் தங்களில் உயர்ந்தவர்னு ஒரு உடன்பாட்டோட பிரம்மா அன்னமாவும் திருமால் பன்றியாவும் மாறி அடிமுடிய காண போறாங்க. அலம்பட்டு அறிவொன்னா வகை அழலாகிய அண்ணல். அலம்பட்டுனா வருந்துதல். அப்படி அவங்க போறாங்க, ஆனா அவங்களால கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிக்க முடியாதனால வருந்துறாங்க. வருந்தும் வண்ணம் நெடிய தீப்பிழம்பாக நின்ற அண்ணல் தான் சிவபெருமான். உளம்பட்டு எழுதழல் தூண் அதன் நடுவே ஓர் உருவம் விளம்பட்டு அருள் செய்தான் இடம் விரிநீர் வியலூரே. உளம்பட்டுனா அவங்களால கண்டுபிடிக்க முடியல, அதனால மனசு உடைஞ்சு போய் செருக்கு நீங்கி ரெண்டு பேரும் சிவபெருமான் முன்னாடி சரணடைஞ்சு வேண்டுறாங்க. அப்ப சிவபெருமான் என்ன பண்றாரு? எழுதழல் தூண் அதன் நடுவே ஓர் உருவம். அந்த நெருப்பு தூணுக்கு நடுவுல லிங்கமா விளம்பட்டு வெளிப்பட்டு அருள் புரிந்தாராம்.
அது பாருங்க, அலம்பட்டு உளம்பட்டு விளம்பட்டுன்னு வருது. அலம்பட்டுதுன்னா வருந்துதல், உளம்பட்டுன்னா மனசு உடைஞ்சு செருக்கு நீங்குறது, விளம்பட்டுன்னா வெறி, அதாவது அந்த தூண்ல இருந்து வெளிப்பட்டு அருள் புரிகிறது. இப்ப பத்தாவது பாடல். தடுக்கால் உடல் மறைப்பார் அவர் தவர் சீவர மூடி பிடக்கே உரை செய்வாரோடு பேணார் நமர் பெரியோர் கடல் சேர்தரு விடமுண்டு அமுது அமரர்க்கு அருள் செய்த விடை சேர்தரு கொடியான் இடம் விரிநீர் வியலூரே. தடுக்கால் உடல் மறைப்பார் அவர் யாரு? அதாவது தடுக்குன்னா பனை ஓலை தடுக்கலால தங்கள் உடலை மறைத்து கொள்ளும் சமணர்களையும், தவர் சீவர மூடி பிடக்கே உரை செய்வாரோடு, சீவரம்னா காவி நிற உடை, பிடக்குன்னா பிடகம்னு புத்தர்களோட புனித நூல். அப்ப காவி நிற உடைகளை தங்கள் உடலை சுத்தி போர்த்தி மூடி இருக்காங்க. பிடகம்ங்கிற நூலோ அதோட கருத்துக்களை கூறிக்கொண்டு இருக்கிற புத்தர்களையும், அப்ப சமணர்களையும் புத்தர்களையும் பேணார் நமர் பெரியோர், ஒரு பொருட்டா கருதாம அவங்களோட நட்பு கொள்வதையே வந்து தவிர்த்து வாழும் நமது பெரியோர்கள் யாரை கும்பிடுறாங்க? கடல் சேர்தரு விடமுண்டு அமுதமரர்க்கு அருள் செய்த, அதாவது பாற்கடல்ல எழுந்த ஆழகால விஷத்தை தான் உண்டு விடம் உண்டு அமுது அமரருக்கு பின்னாடி வந்த அமுதத்தை தேவர்களுக்கு கொடுத்து அருள் செய்தவரும், விடை சேர்தரு கொடியான் இடபத்தை தன்னோட கொடியில வைத்திருப்பவருமான சிவபெருமானதான் அந்த பெரியோர்கள் வழிபடுறாங்களாம். அத்தகைய சிவபெருமான் உறையும் இடம் விரிநீர் வியலூரே. இப்ப கடைசி பாடல். விளங்கும் பிறை சடைமேல் உடை விகிர்தன் வியலூரை தலம் கொண்டதோர் புகலிதரு தமிழ் ஞான சம்பந்தன் துலங்கில் தமிழ் பரவித் தொழும் அடியார் அவர் என்றும் விளங்கும் புகழ் அதனோடு உயர்வின்னும் உடையாரே. விளங்கும் பிறை சடைமேல் உடை விகிர்தன் வியலூரை. இங்க விகிர்தன்கிறது சிவபெருமான குறிப்பிடுற சொல். ஏன் ஞானசம்பந்தர் வந்து விகிர்தன் சொல்றாரு? விகிர்தன்னா என்ன அர்த்தம்? அதாவது மற்றவர்களிடமிருந்து மாறுபட்ட சாமர்த்தியத்தை உடையவன், அதாவது ரொம்ப சாமர்த்தியசாலி. சிவபெருமான் ரொம்ப சாமர்த்தியசாலியா? ஏன்? அதாவது தக்கனோட சாபத்தினால அந்த சந்திரன் வந்து நாளுக்கு நாள் தேஞ்சு போய் அழியிற நிலைக்கு போயிட்டான். அப்ப சந்திரனை யாராலையும் காப்பாத்த முடியல. அப்ப சந்திரன் வந்து பிரம்மன் கிட்ட போய் நான் வந்து பிழைக்க ஏதாவது வழி சொல்லுங்களேன்னு கேக்குறான். அப்ப வந்து அவர் என்ன சொல்றாரு, நீ வந்து சிவபெருமான் கிட்ட போ, அவர் மட்டும்தான் உன்னை காப்பாத்த முடியும்னு சொல்றாரு. உடனே சந்திரனும் சிவபெருமான் கிட்ட சரணடைறான். ஒற்றை பிறையா, கடைசி அந்த ஒத்த பிறையா இருந்த சந்திரனை தன்னோட சடைமுடியில அணிந்து சந்திரனை வந்து அழிவுல இருந்து காப்பாத்தினாராம் சிவபெருமான். மத்தவங்களால முடியாததை சிவபெருமான் சாமர்த்தியமா செஞ்சதுனாலதான் விகிர்தன்னு இங்க பாடுறாரு சம்பந்த பெருமான். விளங்கும் பிறை சடைமேல் உடை விகிர்தன் வியலூரை, அப்படிப்பட்ட வியலூர் இறைவனை தலம் கொண்டதோர் புகலிதகு தமிழ் ஞான சம்பந்தன். தலம்னா இடம், புகழி நகரை இடமாக கொண்ட தமிழ் புலவன் ஞான சம்பந்தன் பாடிய துளங்கில் தமிழ் பரவி தொழும் அடியார் அவர் என்றும். துளங்கில் தமிழ்னா நடுக்கமில்லாத தமிழ், அதாவது என்னைக்குமே வளத்தோட திகழும் தமிழ் பாடல்கள். அத பரவி தம் தொழும் அடியார்கள், அந்த ஞானசம்பந்தர் சொன்ன தமிழ் பாடல்களை பாடி இறைவனை தொழும் அடியார்கள் வந்து என்னெல்லாம் அடையிறாங்க? விளங்கும் புகழ் அதனோடு உயர்வின்னும் அடை உடையாரே. அதாவது இந்த உலகத்துல நிலையான புகழோட இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம மறுமையில உயர்ந்த சிவலோக பதவியும் அடைவாங்களாம், அடைந்து சிறப்புறுவாங்களாம். உயர் விண்ணுங்கிறாரு. விண்ணுலகத்தை தாண்டியும் சிறந்த இடம் எதுன்னா சிவலோகம் தானே, அதனாலதான் உயர் விண்ணுங்கிறாரு. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.